Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கிய தினங்கள். இதில் வந்து என்ன அப்படின்னா 6த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்கிற எல்லா முக்கிய தினங்களையுமே நான் வந்து நோட் பண்ணியிருக்கேன். அதை ஷார்ட்கட்டில் நம்ம எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கலாம், என்ன மாதிரியெல்லாம் நம்ம இதை ஞாபகம் வச்சுக்க முடியும் ஈஸியாக சிம்பிளாக நம்மளுக்கு மைண்டில் ஸ்டோர் ஆகுற மாதிரி அப்படின்ற மாதிரி தான் பார்க்க போகிறோம். இதை அப்படியே மனப்பாடம் பண்ணி எக்ஸாம் ஹாலில் போய் உக்காந்தோம் அப்படின்னா சுத்தமாக மறந்துடும். அதுக்கு சின்ன சின்னதாக உங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களுக்கு அது மைண்டில் எப்படி இதை நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஷார்ட்கட் மூலமாக படிச்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் டக்குன்னு அது ஒரு இன்சிடென்ட் மூலமாக உங்களுக்கு அது ஞாபகம் வரும். சும்மா ஃபன்னியாக ஷார்ட்கட் மூலமாக இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக கிடையாது. அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நான் முதலையே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சர்வதேச மலைகள் தினம். சர்வதேச மலைகள் தினம் டிசம்பர் 11. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போது டிசம்பர் அப்படிங்கிறத டிசைன் டிசைனாக அப்படிங்கிற டீசெண்டாக அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் டீசெண்டாக மலை ஏறுனா ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் டீசெண்டாக மலை ஏறணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. டிசம்பர் அப்படிங்கிறத டீசெண்டாக மலை ஏறணும், ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாசறைக்கு திரும்பும் தினம் ஜனவரி 29. இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து ஜனவரி 26 குடியரசு தினம் செலிப்ரேட் பண்ணதுக்கப்புறமா மூணாவது நாள் வந்து பாசறைக்கு திரும்பும் தினம் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை வந்து ஜனங்கள் எல்லாரும் திரும்ப திரும்ப அதை வந்து பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் 24. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போது ஏப்ரல் 24 அப்படிங்க இது வந்து ஊராட்சி அப்படிங்கிறத பஞ்சாயத்து அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊராட்சினாலும் பஞ்சாயத்துனாலும் ஒன்று தான். பஞ்சாயத்தில் வந்து 24 மணி நேரமும் நிற்க வச்சு ஏமாற்றிட்டாங்க. பஞ்சாயத்தில் 24 மணி நேரமும் நிற்க வச்சு ஏமாற்றிட்டாங்க. ஏப்ரல் அப்படிங்கிறத ஏமாற்றிட்டாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சாயத்தில் 24 மணி நேரமும் நிற்க வச்சு ஏமாற்றிட்டாங்க அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சர்வதேச அகிம்சை நாள் அக்டோபர் 2. இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம காந்தியுடைய பிறந்த நாளை தான் அக்டோபர் 2 அகிம்சை நாளாக நம்ம கொண்டாடுறோம். அடுத்து உலக மக்களாட்சி தினம் செப்டம்பர் மக்களாட்சி தினம் செப்டம்பர் 15. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நடக்கிற ஆட்சி மக்களாட்சி தான் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா பாஞ்சு போய் செவில்லையே ஒன்று வைங்க அப்படின்னு சொல்லுங்க. இப்போ நடக்கிற ஆட்சி மக்களாட்சி தான் அப்படின்னு யாராவது சொன்னால் பாஞ்சு போய் செவில்லையே அரைங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க இதை. நெக்ஸ்ட்டு உலக மக்கள் தொகை தினம் ஜூலை 11. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தர், அதாவது 1 1 அப்படின்னு இருக்கா, ஒருத்தர் ஒருத்தர் ஜாலியாக இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக மக்கள் தொகை கூடிரும். ஒருத்தர் ஒருத்தர் ஜாலியாக இருந்தாங்க அப்படின்னா மக்கள் தொகை நிச்சயமாக கூடிடும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து உலக கலாச்சார பல்வகை தினம் மே 21. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போது 21 வயசுக்கு மேலே எல்லாருமே கலாச்சாரத்தை விட்டுட்டாங்க. 21 வயசுக்கு மேலே எல்லாரும் கலாச்சாரத்தை விட்டுட்டாங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தான் இப்போ இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இராணுவ தினம் ஜனவரி 15. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஜனங்க எல்லாரும் பாஞ்சு போய் இராணுவத்தில் சேரணும், ஜனங்க எல்லாரும் பாஞ்சு போய் இராணுவத்தில் சேரணும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கடலோர காவல்படை தினம் பிப்ரவரி 1. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம கடலுக்கு போனோம், பீச்சுக்கு போகிறோம் அப்படின்னா, கடல் அப்படிங்கிறத பீச்சுக்கு போகிறோம், பீச் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க பிப்ரவரியை. பீச்சுக்கு நம்ம போனோம் அப்படின்னா நிச்சயமாக காலை நினைப்போம். அப்போது பின்னாடி வந்து காவலில் போலீஸ்காரர் ஒருத்தர் நம்ம பின்னாடியே வந்து நிற்பார். பீச்சுக்கு நம்ம போனோன்னா காலை நனைக்கும் போது அந்த போலீஸ்காரர் வந்து நம்மளை ஒருத்தர் வந்து போகாதீங்க, இது அபாயகரமான பகுதி அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு ஒருத்தர் வந்து நிற்பார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மத்திய தொழிலக பாதுகாப்பு படை மார்ச் 10. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த மார்ச் அப்படிங்கிறத மார்ச்சரி அப்படின்னு வச்சுக்கோங்க. தொழிலில் நம்ம பாதுகாப்பாக இல்லைன்னா, பத்திரமா பாதுகாப்பாக இல்லை அப்படின்னா நம்மளை மார்ச்சரிக்கு அனுப்பிடுவாங்க. தொழிலில் நம்ம பத்திரமா பத்திரமா அப்படிங்கிறத 10 ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்திரமா பாதுகாப்பாக இல்லை அப்படின்னா நம்ம மார்ச்சரிக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து விரைவு அதிரடிப்படை அக்டோபர் 7. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, 7 அப்படிங்கிறத ஏழை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏழைகள் எப்பவுமே அக்கறையாக அதிரடியாக முடிவெடுப்பாங்க. ஏழைகள் எல்லாருமே அக்கறையாக அதிரடியாக முடிவெடுப்பாங்க, வேகமாக அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து விமானப்படை தினம் அக்டோபர் 8. அடுத்து விமானப்படை தினம் அக்டோபர் 8 எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போது விமானம் அப்படிங்கிறது ஆகாயத்தில் தான் பறக்கும். எட்டாத ஆகாயத்தில் எட்டாத உயரத்தில் பறக்குதுன்னா அது விமானம் தான் அப்படின்னா அக்கா சொல்கிறா. அக்டோபர் அப்படிங்கிறத அக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 அப்படின்னா ஆகாயத்தில் எட்டாத உயரத்தில் பறக்குதுன்னா அது விமானம் தான் அப்படின்னா அக்கா சொல்கிறா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கடற்படை தினம் டிசம்பர் 4. கடற்படை தினம் டிசம்பர் 4. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ கப்பலில் நம்ம போகிறோம் அப்படின்னா நடுக்கடலில் நிற்கும்போது நாலா பக்கமும் தண்ணி சுற்றி நிற்கும். அப்போ வந்து டிசைன் டிசைனாக வந்து மீன் வந்து துள்ளி குதிக்கிறத பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கடலில் நடுக்கடலில் போய் நிற்கும்போது, கப்பலில் வந்து நிற்கும்போது நாலு பக்கமும் தண்ணி சூழ்ந்து நிற்கும். நாலு பக்கமும் இருக்கும்போது மீன் வந்து டிசைன் டிசைனாக துள்ளி குதிச்சு போகிறத நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆயுத படைகள் கொடி தினம் டிசம்பர் 7. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போது 7 அப்படிங்கிறது ஏழைகள்னு வச்சுக்கோங்க. ஏழைகள் கிட்ட டிசைன் டிசைனாக ஆயுதங்கள் வச்சுருக்காங்க. ஏழைகள் எப்பொழுதுமே டிசைன் டிசைனாக ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து சாலை பாதுகாப்பு வாரம் ஜனவரி முதல் வாரம். சாலை பாதுகாப்பு வாரம் அப்படிங்கிறது ஜனவரி முதல் வாரத்தில் தான் நம்ம வந்து கொண்டாடுறோம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஜனங்க வந்து முதல்ல சாலையை பாதுகாப்பாக கடக்கணும். ஜனங்க வந்து முதல்ல சாலையை பாதுகாப்பாக கடக்கணும் அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஐக்கிய நாடுகள் தினம் அக்டோபர் 24. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஐக்கிய நாடு அப்படிங்கிறத இந்த ஐநா அப்படிங்கிறத நைனா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நைனாவை அக்கறையாக 24 மணி நேரமும் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். நைனாவை அக்கறையாக 24 மணி நேரமும் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போது மனித உரிமைகள் கிடைக்கல அப்படின்னா டீசெண்டாக 10 விரலை வச்சு வாயை மூடிக்கோ. மனித உரிமைகள் கிடைக்கல அப்படின்னா டீசெண்டாக 10 விரலை வச்சு வாயை மூடிக்கணும் அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், தமிழர்கள் பாரம்பரிய நாள் ஜனவரி 14. இது எல்லாருக்குமே தெரியும். ஜனவரி 14 அப்படிங்கிறது தை திருநாள். நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். தமிழர்களுடைய பாரம்பரியமே பொங்கல், உழவர்கள் திருநாள் அப்படின்ற மாதிரி தான் இது ஜனவரி 14. இது அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்த உலக சிட்டுக்குருவி தினம் மார்ச் 20லேருந்து மார்ச் 24 வரைக்கும் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்கிறேன், அதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிட்டுக்குருவி தினம், காடுகள் தினம், தண்ணீர் தினம், காலநிலை மாறுதல் தினம், இதை வந்து மாநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. காசநோய் எதிர்ப்பு தினம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வரிசையாக ஆர்டர் படி ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். சிட்டுக்குருவி காட்டுக்கு தண்ணி குடிக்க போகுது. காலநிலை மாறுதல் காரணமாக காசநோய் வந்து டெத் ஆயிடுச்சு. டெத் ஆகி மார்ச்சுரியில் தூக்கி போட்டாங்க. மார்ச்சுரி அப்படிங்கிறது மார்ச்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சிட்டுக்குருவி காட்டுக்கு தண்ணி குடிக்க போகுது, காலநிலை மாறுதல் காரணமாக காசநோய் வந்து டெத் ஆயிடுச்சு. டெத்து மார்ச்சரிக்கு தான் போகுது. மார்ச் அப்படிங்கிறது மார்ச் மாதம். அப்போ ஆர்டர் படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது சிட்டுக்குருவி தினம் மார்ச் 20, காடுகள் தினம் மார்ச் 21, தண்ணீர் தினம் உலக தண்ணீர் தினம் மார்ச் 22, உலக காலநிலை மாறுதல் தினம் வானிலை தினம் அப்படின்னாலும் மார்ச் 23 தான். அடுத்து உலக காசநோய் எதிர்ப்பு தினம் அப்படின்னாலும் மார்ச் 24. இந்த மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ 25 அப்படிங்க 100 அப்படின்னா ஃபுல்லு, 50ன்னா ஆஃபு, 25 அப்படின்னா குவார்ட்டர் அப்படி சொல்லுவாங்கல்ல. அப்போது 25 ஜனங்கள் எல்லாரும் குவார்ட்டர் கொடுத்தா ஓட்டு போடுவாங்க, ஜனங்க வந்து குவார்ட்டர் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜனவரி 25. இதை இந்த தடவை கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்து உலக உணவு தினம் அக்டோபர் 16, தேசிய அயோடின் குறைபாடு தினம் அக்டோபர் 31. இது ரெண்டையுமே சேர்த்து ஒரே இதில் ஷார்ட்கட்டாக பார்க்கலாம். எப்படின்னு பாருங்கள். இதை வந்து எப்படி பார்க்கலாம்னா, இப்போ வந்து உலக உணவு தினம்ல அக்டோபர் 16, இதை வந்து அக்டோபர்னா அக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்கா வந்து சமைச்சாலே எல்லாரும் பதறுவாங்க 16 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்கா உணவு சமைச்சாலே எல்லாரும் பதறுவாங்க. ஏன் அப்படின்னா கடைசியில் உப்பை குறைச்சிருவா, உப்பை குறைபாடாக போட்டுருவா. கடைசி அப்படிங்கிறது அக்டோபர் 31, அக்டோபரில் கடைசி. அக்கா உணவு சமைக்கணுன்னாலே எல்லாரும் பதறுவாங்க. ஏன்னா அயோடின் கம்மியாக போட்டுருவா, உப்பு, அயோடிங்கிறது உப்பு, உப்பை கம்மியாக போட்டுருவா, கடைசியில் உப்பை கம்மியாக போட்டுருவா அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுகாதார தினம் ஏப்ரல் 7. சுகாதார தினம் ஏப்ரல் 7. இது வந்து என்னன்னா world health day, world health day அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஹெல்த்தை நம்ம ஏமாற்றணும் அப்படின்னா, ஏப்ரல் அப்படிங்கிறது ஏமாற்றணும் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக 7.5 தான். ஹெல்த்தை நம்ம ஏமாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு 7.5 தான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக காசநோய் எதிர்ப்பு தினம் பார்த்தாச்சு, இங்கே வந்து ஆல்ரெடி பார்த்தாச்சு, மார்ச் 27. அடுத்து உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, டீசெண்டாக இருந்தால் ஒருத்தருக்கு கூட எய்ட்ஸ் வராது, டீசெண்டாக இருந்தால் ஒருத்தருக்கு கூட எய்ட்ஸ் வராது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தேசிய புற்றுநோய் விழிப்பு தினம் நவம்பர் 7. அடுத்து உலக புற்றுநோய் தினம் பிப்ரவரி 4. இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே ஷார்ட்கட்டாக நான் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பிப்ரவரி அப்படின்றத பிச்சைக்காரன்னு வச்சுக்கோங்க. பிச்சைக்காரன் ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவனை சுற்றி நாலா பக்கமும் கரையான் புத்து கட்டிருச்சு. இதை வந்து பார்த்த உடனேயே அவன் பதறி போய் 7 மணிக்கு நடுங்கி, அதாவது நடுங்கி 7 மணிக்கு எந்திரிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. புத்துநோய், அதாவது புற்றுநோய் அப்படிங்கிறத புத்து அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிப்ரவரி அப்படிங்கிறத ஒரு பிச்சைக்காரர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிச்சைக்காரரை சுற்றி நாலா பக்கமும் புத்து கட்டிருச்சு. இதை பார்த்து பயந்து நடுங்கி அவன் வந்து தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிட்டான், 7 மணிக்கு எந்திரிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக மலேரியா தினம் ஏப்ரல் 25. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மலை ஏறி போனால் குவார்ட்டர் கொடுத்து ஏமாற்றிட்டாங்க, மலை ஏறி போனால் குவார்ட்டர் கொடுத்து ஏமாற்றிட்டாங்க அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உலக எரிபொருள் தினம் ஆகஸ்ட் 10. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, எரிபொருள் அப்படிங்கிறது வந்து பெட்ரோல். இப்போ ஆகஸ்ட் அப்படிங்கிறத ஆசையா அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஆசையாக ஒரு பைக்கு வாங்கி பெட்ரோலை போட்டு பத்திரமா அந்த வண்டியில் போகணும். ஆசையாக வாங்கின வண்டியில் பெட்ரோலை ஊற்றி பத்திரமா பார்த்து போகணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக உயிர் பன்முகத்தன்மை தினம் மே 22. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ உயிர் அப்படின்னா இப்போ நான் நீங்கள் அப்படின்ற மாதிரி யாரோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க பன்முகத்தன்மையில் இருந்தாங்க அப்படின்னா மேலானவர்கள் அவங்க கூட டூ போட்டுருவாங்களாம் பேசாமல். அதாவது வேறுபாடு, உங்களுக்கும் எனக்கும் வேறுபாடு, பன்முகத்தன்மையில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மேலானவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க கூட டூ போட்டுருவாங்க, டூ போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி 21. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அதே மாதிரி தான் பிப்ரவரி அப்படிங்கிறத பிச்சைக்காரன் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிச்சைக்காரன் கூட தாய்மொழியில தான் டியூன் போடுறான். டியூ டியூ ஒன்று, டூ ஒன்று, டூ ஒன்று அப்படிங்கிறத டியூன் அப்படின்னு போட்டுக்கோங்க. டியூன், பிச்சைக்காரன் கூட தாய்மொழியில தான் டியூன் போடுறான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக பெண்கள் தினம் மார்ச் 8. இது எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் ஷார்ட்கட் சொல்கிறேன். தன் கனவை எட்டி பிடிச்ச ஒரு பொண்ணு, தன் கனவை எட்டி பிடிச்ச ஒரு பொண்ணு தைரியமாக மார்ச்சுரிக்கு கூட தைரியமாக போவா. எட்டி பிடிச்ச ஒரு பொண்ணு பயப்படாமல் மார்ச்சுரிக்கு கூட பயமில்லாமல் போவா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக புத்தக தினம் ஏப்ரல் 23. நல்லா பார்த்துக்கோங்க. இது உலக தேசிய நூலக தினம்னு ஒன்று இருக்குது, உலக புத்தக தினம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உலக புத்தக தினம் ஏப்ரல் 23. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஏமாத்தாமல் ஒரு நாளைக்கு 2-3 புக்காவது படிக்கணும். ஒரு நாளைக்கு புத்தகம் 2-3 புத்தகமாவது நம்ம படிக்கணும். ஏப்ரல் அப்படிங்கிறது ஏமாத்தாமல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏமாத்தாமல் 2-3 புத்தகமாவது ஒரு நாளைக்கு நம்ம படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உழைப்பாளர் தினம் மே 1. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, உழைப்பாளர்களுக்கு மேலே எந்த சக்தியும் கிடையாது. ஒரு உழைப்பாளர்களுக்கு மேலே எந்த சக்தியுமே கிடையாது, அவங்க தான் நம்பர் 1 அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் 6. உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் 6. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அக்கா வனவிலங்கை அக்கறையாக ஆர்வமாக பார்த்துக்குவா. அக்டோபர் அப்படிங்கிறத அக்கறையானு வச்சுக்கோங்க, அக்கா அப்படின்ற மாதிரியும் ஞாபகம் வச்சுக்கலாம். அக்கா வந்து வனவிலங்குகளை அக்கறையாக ஆர்வமாக, ஆர்வமாக அப்படிங்கிறத ஆறுன்னு வச்சுக்கோங்க, ஆர்வமாக பார்த்துக்குவா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் அக்டோபர் 5. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ இயற்கை அப்படின்னாலே 5 பூதங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கா. 5 பூதங்களை நம்ம வந்து அக்கறையாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, ஐம்பூதங்களை அக்கறையாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இயற்கை சீரழிவுலேருந்து நம்ம தடுத்துடலாம், இயற்கை சீரழிவுகளை தடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக வன நாள் அப்படிங்கிறது முதல் திங்கட்கிழமை அக்டோபர் தான்.
வனவிலங்கு வனநாள் இது எல்லாமே ஒன்றா தான் வரும். அக்டோபர் முதல் வாரத்தை தான் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அடுத்து தேசிய குழந்தைகள் தினம் நவம்பர் 14. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். நேருடைய பிறந்த நாளை தான் நம்ம குழந்தைகள் தினமாக கொண்டாடுறோம். அடுத்து தேசிய சட்ட தினம் நவம்பர் 26. இதுவும் எல்லாருக்கும் தெரியும். ஏன் அப்படின்னா இது வந்து அரசியலமைப்பை வந்து நம்ம ஏற்றுக்கிட்ட நாள் வந்து நவம்பர் 26. சட்டம் அப்படின்னாலே எல்லாரும் நடுங்குவாங்க, சட்டம் அப்படின்னாலே எல்லாரும் பயந்து நடுங்குவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உலக மண் தினம் டிசம்பர் 5. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா 5 அப்படிங்கிறத அஞ்சலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அஞ்சலி அப்படின்னு மண் சாப்பிட்டா அப்படின்னா அவளுக்கு டிசைன் டிசைனாக அடி விழுகும். அஞ்சலி மண் சாப்பிட்டா அப்படின்னா டிசைன் டிசைனாக அவளுக்கு அடி விழுகும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக மத நல்லிணக்க நாள் ஜனவரியில் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ வந்து மதத்தை வச்சு தான் ஜனங்களை வந்து முட்டாளாக்குறாங்க. ஜனவரி அப்படிங்கிறது ஜனங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மதத்தை வச்சு தான் ஜனங்களை வந்து முட்டாளாக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உலக இயற்கை வன பாதுகாப்பு தினம் ஜூலை 28. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒருத்தர் இயற்கையை வந்து பாதுகாக்கிறதுக்காக நம்ம அனுப்பியிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இயற்கையை பாதுகாக்க உன்னை அனுப்புனா நீ என்ன ஜாலியாக டூயட் பாடிட்டு இருக்கியா அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 28 28 டூயட் பாடுறியா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூலை அப்படிங்கிறது ஜாலியா அப்படின்னு வச்சுக்கோங்க. இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு உன்னை அனுப்புனா நீ வந்து ஜாலியாக டூயட் பாடிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உலக இயற்கை நாள் அக்டோபர் 3. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அக்டோபர் அப்படிங்கிறத அக்கான்னு வச்சுக்கோங்க. அக்கா வந்து இயற்கை படம் ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால் 3 ஷோவுமே பார்க்க போனாங்க. அக்கா வந்து 3 காட்சி 3 ஷோவுமே இயற்கை படம் பார்க்க போனாங்க அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக புகையிலை எதிர்ப்பு தினம் மே 31. இந்த மே 31 அப்படிங்கிறத 31 அப்படிங்கிறது கடைசி நாள். இது வந்து மே 31. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நீ புகையிலை யூஸ் பண்ண அப்படின்னா கடைசியில் உனக்கு மேலே தான் போகணும், கடைசியில் நீ மேலே தான் போகணும். புகையில யூஸ் பண்ணால் கடைசியில் நீ மேலே தான் போகணும். கடைசிங்கிறது மே 31 அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5. சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சுற்றுச்சூழல் அதாவது நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னாலே ஜூட்டு விட்டுருவா அஞ்சலி, ஜூட்டு விட்டுருவா அஞ்சலி. நம்ம சுற்றி பார்க்க வெளியில் போகிறோம் அப்படின்னு சொன்னாலே ஜூட்டு விட்டுருவா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி 28. இது வந்து அந்த ராமன் விளைவு அப்படின்றது அதன் நினைவாக வந்து நம்ம அறிவியல் தினம் அப்படின்றத செலிப்ரேட் பண்ணுறோம்.
இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ பிப்ரவரி அப்படிங்கிறது பிச்சைக்காரன் அப்படி சொன்னோமா, பிச்சைக்காரன் அதாவது சயின்டிஸ்ட், அறிவியல் அப்படின்னா சயின்டிஸ்ட் ஆகணும்னு நீ ஆசைப்பட்டா கடைசியில் நீ பிச்சைக்காரனாக தான் ஆவ அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி அப்படிங்கிறது பிப்ரவரி 28 கடைசி. சயின்டிஸ்ட் ஆகணும்னு நீ ஆசைப்பட்டா கடைசியில் நீ பிச்சைக்காரனாக தான் ஆவ அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உலக காற்று தினம் ஜூன் 15. அப்போ காற்று அப்படிங்கிறது ஜூட்டு விட்ருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சொன்னோம்ல, அதே மாதிரி இப்போ நம்ம ரூம்குள்ளேயே இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி புழுக்கமாக இருக்கும். அப்போ வெளியில் வந்து நல்லா காற்றடிக்குது அப்படின்னா உடனே பாஞ்சு போய் சூட்டு விட்டு அங்கே ஓடி போயிடுவோம். காற்றை வந்து நம்ம வந்து ரசிக்கிறதுக்காக ஓடிடுவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தேசிய ஒருமைப்பாட்டு தினம் நவம்பர் 19. இந்த நவம்பர் 19 அப்படிங்கிறதுல வந்து ஆண்கள் தினம், அதாவது பெண்கள் தினம் அப்படின்னு ஒன்று இருக்கா, மகளிர் தினம் அப்படின்னா அது மாதிரி ஆண்கள் தினம் அப்படின்றது நவம்பர் 19. அதே மாதிரி உலக கழிவறை தினம் அப்படிங்கிறதும் நவம்பர் 19 தான் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து தேசிய நூலக தினம் ஆகஸ்ட் 9. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இது வந்து அரங்கநாதன் அவர்களுடைய பிறந்த நாளை தான் நம்ம ஆகஸ்ட் 9 அப்படின்றத செலிப்ரேட் பண்ணுறோம் நூலக தினமாக. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நயன்தாரா வந்து டெய்லி ஆசையாக லைப்ரரி தான் போவாங்க. டெய்லி ஆசையாக லைப்ரரி தான் போவாங்க. நயன்தாரா டெய்லி ஆசையாக லைப்ரரி போவாங்க அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஆசையா அப்படிங்கிறது ஆகஸ்ட்டு 9 அப்படிங்கிறது நயன்தாரா, நூலக தினம் லைப்ரரிக்கு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி 9. இது எல்லாருக்கும் தெரியும். ஏன் அப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா, காந்தியடிகள் வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு போயிருப்பாங்க. தென்னாப்பிரிக்காவிலிருந்து இங்கே தாயகம் திரும்பின அந்த தினத்தை தான் வந்து ஜனவரி 9 வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு இன்சிடெண்ட் நீங்கள் ஞாபகம் வச்சு படிச்சீங்க அப்படின்னா அது ஒரு நிச்சயமாக உங்களுக்கு வந்து மைண்டில் நிற்கும். இல்லை ஏதாவது நான் தப்பாக சொல்லியிருந்தேன், இல்லை யார் மனசையாவது கஷ்டப்படுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதில் ஏதாவது நான் டேட்டு ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கும் நான் வந்து ஷார்ட்கட் போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தப்பாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.